பள்ளியில் மாணவன் மீது கொலைவெறி தாக்குதல், கல்லூரி பல்கலைக்கழகங்களில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை என ஸ்டாலின் ஆட்சியில் மாணவர்களின் அறிவை வளர்க்க வேண்டிய கல்வித்துறை அத்துமீறல்களின் துறையாக உள்ளதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளது.
மாணவர்களுக்கு அன்பையும் ஒழுக்கத்தையும் அறிவையும் வளர்க்க வேண்டிய கல்வித்துறை விடியா ஸ்டாலின் ஆட்சியில் பாலியல் துன்புறுத்தலுக்கும் சாதி மோதல்கள் போன்ற வன்முறைகளுக்கும் கூடாரமாக மாறியுள்ளதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இதற்கு சான்றாக கடந்த ஆண்டு நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் பட்டியலின மாணவன் மீது கொடூர தாக்குதல், சமீபத்தில் பாளையங்கோட்டையில் பென்சில் கேட்ட தகராறில் மாணவனுக்கு அரிவாள் வெட்டு என பல வன்முறை சம்பவங்கள் விடியா ஸ்டாலின் ஆட்சியில் அரங்கேறியுள்ளது. மற்றொரு புறம் பள்ளி மாணவிகளுக்கு ஆசிரியர்களால் நேரிடும் பாலியல் தொல்லைகளோ கணக்கில் அடங்காதவை. அதிமுக ஆட்சியில் புரட்சித் தலைவி அம்மா விலையில்லா மடிக்கணினி உள்ளிட்ட திட்டங்களை வழங்கி மாணவர்களின் கல்வித்திறன் மென்மேலும் சிறக்க ஊக்கம் கொடுத்தார். ஆனால் பொய் வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த விடியா ஸ்டாலின் அரசோ அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அந்த திட்டத்தை நிறுத்தி மாணவர்களின் கல்வி வளர்ச்சியை ஒரேடியாக கெடுத்து வருகிறார். இதேபோல பேராசிரியர்கள் நியமனத்தில் முறைகேடு, முனைவர் பட்டம் பெறுவதில் மோசடி, அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட பல பாலியல் சர்ச்சைகளால் விடியா ஸ்டாலின் ஆட்சியில் உயர்கல்வித்துறையும் சீரழிந்து கிடக்கிறது. எத்தனையோ பள்ளிக்கூட கட்டிடங்கள் சேதமடைந்து மாணவர்களுக்கு ஆபத்தை விளைவிக்க காத்திருக்கும் நிலையில் அவற்றை சீரமைக்க ஸ்டாலின் அரசுக்கு மனமில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் பள்ளிக்கல்வித்துறையில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறையை போக்குவதற்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர் சங்கங்களின் பிரச்சனையை தீர்க்க ஸ்டாலின் அரசிடம் உருப்படியான திட்டங்களும் இல்லை. ஆசிரியர்களின் போராட்டத்தால் மாணவர்களின் கல்வி பாதிக்கும் சூழலில் அடுத்த ஆண்டு தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்டது போல விலையில்லா மடிக்கணினிகளை தாங்கள் வழங்கப் போவதாக ஸ்டாலின் அரசு கூறியிருப்பது மாணவர்களை ஏமாற்றும் செயலாகவே பார்க்கப்படுகிறது.